Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரக்கூடிய தீபாவளி ஸ்பெஷலாக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த ரிப்பன் பக்கோடா நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவை வச்சு தான் செய்ய போகிறோம். பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக நிறைய விதமான ஸ்நாக்ஸ் அண்ட் ஸ்வீட் ரெசிபியெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க் எல்லாம் நான் டீட்டெயில்டாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ இந்த ரிப்பன் பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த ரிப்பன் பக்கோடா பண்ணுறதுக்கு நல்லா ஒரு அகலமான பிளேட்டில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஸோ நான் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அரிசி மாவு சேர்க்குறேன். உங்ககிட்ட மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப் இல்லைன்னா டம்ளரில் இந்த மாவை வந்து அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மற்ற எல்லா பொருளுமே நம்ம கணக்காக சேர்க்க முடியும். ஸோ நான் வந்து நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட வீட்டில் அரைச்ச மாவு இருந்தாலும் அது யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அரிசி மாவுக்கு பதில் நம்ம இடியாப்ப மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவு அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி மாவு அளந்த அதே கப்பில் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து அளவு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு சலாடில் கொட்டி சலிச்சு அரிசி மாவோட ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இதில் சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா கூட பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு சலிச்சுக்கோங்க. ஸோ இப்போ பொட்டுக்கடலை வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அப்போ வந்து நம்ம பக்கோடாவை எண்ணெயில் பிழியிற போது அது பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும். அதே மாதிரி குறைவாக சேர்த்திங்க அப்படின்னாலும் சாப்பிட்ற போது கடு கடுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டாக நம்ம எடுத்த ரெண்டு கப் அரிசி மாவுக்கு அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பக்கோடா நல்லா கிறிஸ்பியாகவும் சாப்பிட்ற போது நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ பாருங்கள், மாவை நல்லா சலிச்சு எடுத்ததுக்கப்புறமா அடியில் கொஞ்சமாக குருணை நின்று இருக்குது. இது வந்து நமக்கு தேவையில்லை, எடுத்து போட்டுடலாம். இப்போ அடுத்தது நம்ம சலிச்சு வச்சுருக்கிற மாவோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கோங்க. கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் ரெண்டிலும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை நல்லா சூடுபடுத்தி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நீங்கள் முறுக்கு பொரியறதுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதே எண்ணெயை இந்த மாதிரி நல்லா சூடுபடுத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சூடாக எண்ணெயை சேர்த்துருக்கிறதுனால இது உடனே கை வச்சு பிசைய முடியாது. இது மாதிரி கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு லைட்டாக ஆறிடுச்சு. இப்போ இதை கை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா உதிர்த்து விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெய் வந்து மாவோட ஒன்றா நல்லா சேர்ந்து வரும். பாருங்கள், இது மாதிரி.
இப்போ பாருங்கள், மாவை நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த மாவை கையில் எடுத்து பிடிச்சு பார்க்கும்போது இது மாதிரி ஒன்றா சேர்ந்து வரணும். அதே மாதிரி உடைக்கிற போதும் நல்லா சாஃப்டாக உடையணும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இந்த அளவுக்கு மாவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த பக்கோடாவுக்கு நம்ம ஓமம் சேர்க்கக்கூடாது, இது மாதிரி சீரகம் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள். உங்ககிட்ட தனி மிளகாய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து போல் காஞ்ச மிளகாவை சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு எட்டு பல் பூண்டும் சேர்த்துடலாம். நான் பெரிய சைஸ் மலை பூண்டு சேர்க்கறதுனால எட்டு பல் சேர்க்குறேன். இதுவே சின்ன சைஸ் நாட்டு பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சு பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம பூண்டு சேர்த்து செய்கிற போது தான் பக்கோடா வந்து நல்லா ருசியாக இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை பூண்டு ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் குறைவாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்து நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து சேர்த்துடலாம். ஸோ ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சீரகமும் பூண்டு சரி வர அரைப்படாது. நம்ம அப்படியே சேர்த்துட்டோம் அப்படின்னா பக்கோடா பிழியிற போது அந்த சக்கையெல்லாம் அப்படியே அச்சில் சிக்கிக்கும். அதே மாதிரி பிரிஞ்சு போகவும் ஆரம்பிக்கும். இது மாதிரி வடித்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த சக்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில்டரில் அப்படியே நின்றுக்கும். பாருங்கள், இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கடைசி அந்த அடியில் நிற்கிற சக்கையில் இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதே மாதிரி கலந்து வடித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பூண்டு சீரகத்தோட ஃப்ளேவரெல்லாம் நல்லா இறங்கும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ இதை வடித்து எடுத்ததுக்கப்புறமா இப்போ இந்த மாவை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி வந்து ஃபஸ்ட்டே ரொம்பவே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவை நல்லா ஸ்மூத்தாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவோடைய பதம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கெட்டியாக பூரி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சமாக மாவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்தது முறுக்குப்படியில் நான் ரிப்பன் பக்கோடா அச்சு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்குள்ளே கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து அச்சில் ஒட்டாமல் ஈஸியாக வரும். இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். ஸோ முறுக்குப்படியில் வந்து நிறைய மாவு சேர்க்காதீங்க, அப்போ வந்து நமக்கு பிழியறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். இது மாதிரி ஒரு முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இப்போ முறுக்குப்படியில் மாவை சேர்த்ததுக்கப்புறமா இப்போ இந்த மீதி இருக்கிற மாவை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் மாவு வந்து காயாமல் இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பக்கோடா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டிருக்கு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு இதில் கொஞ்சமாக மாவு உள்ளே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இது மாதிரி உடனே பொரிஞ்சு மேலே வரணும். இந்தளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருந்துச்சுன்னா தான் பக்கோடா வந்து நமக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம பக்கோடாவை டேரெக்டாக எண்ணெயில் பிழிஞ்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி. இப்போ உங்களுக்கு இது மாதிரி எண்ணெயில் பிழிய வரல, கையில் வந்து சூடு படுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பிளேட்டில் கூட கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் பக்கோடாவை பிழிஞ்சு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதுவும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அந்த மாதிரி பொங்கி வரும். அப்போ வந்து ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதை எண்ணெயில் பிழிஞ்சதும் நீங்கள் உடனே திருப்பி விட்டுறக்கூடாது. இது மாதிரி ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு அடங்கினதுக்கு அப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி லைட்டாக பொன்னிறமானதை இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அப்பப்போ ஸ்டவ் வந்து மீடியம் அண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருந்துச்சு அப்படின்னாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், பக்கோடா ரெண்டு சைடுமே நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாயிடுச்சு. அந்த சலசலப்பும் நல்லா அடங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை எண்ணெயிலேருந்து வடித்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா பக்கோடாவுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பக்கோடா எல்லாத்தையுமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா ஒன்று போல் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம பூண்டும் சீரகமும் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால அதனுடைய ஃப்ளேவர் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்குமே வச்சுருந்து சாப்பிட்லாம். குழந்தைங்களாம் எப்பப்போ ஸ்நாக்ஸ் கேட்குறாங்களோ அப்பப்போல்லாம் எடுத்து கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதே மெத்தேடில் இந்த ரிப்பன் பக்கோடா செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.